Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்க போகிற இந்த லேண்ட் வந்துட்டு ஒரு லோ ப்ரைஸ் லேண்டு. இது வந்து பியூராக நீங்கள் வந்து ஒரு கம்பெனி செட்டப்புக்கு லோ ப்ரைஸாக பார்க்குறீங்க, அல்லாட்ட வந்துட்டு ஒரு ஒரு பண்ணை வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸுங்க இது வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். அல்லாட்ட லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து இப்போ குறவா வாங்கி போட்டு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா போதும் அப்படின்னாலும் இது சூட்டபுளாக இருக்கும். இது பதினாறு அடி பாதையில் உங்களுக்கு வந்து இந்த ஐம்பது சென்ட் இருக்குது. இது ஏரியா வந்துட்டு உங்களுக்கு Thengamputhoor சரௌண்டிங்ஸ், நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு Kottar, கோட்டாருக்கு அடுத்தது வந்து Parakkai Thengamputhoor, அந்த சரௌண்டிங்ஸில் தான் அந்த லேண்டு வந்துருக்கு. உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு லேண்டு. இதை நீங்கள் தோட்டமாட்டம் கன்வெர்ட் பண்ணிடலாம். அல்லது சிலவங்க பண்ணை வைக்கவங்க பண்ணை பண்ணை வச்சுக்கலாம். அல்லாட்டும் உங்கள் கம்பெனி ஸ்க்ராப்பு அல்லாட்டும் ஏதாவது கம்பெனி பர்பஸுக்கு மற்றபடி போஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு போஸ்ட்டு போட்டால் போதும். பக்கத்தில் உங்களுக்கு ஒரு முந்நூறு அடியிலே வீடுகள் இருக்குது. ஸோ நல்ல நல்ல ஒரு செட்டப்பு. உங்களுக்கு பார்க்கணும், லோ ப்ரைஸில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இந்த பா இதை பார்க்கலாம்.